என வரும் ஈரிசை வாய்ப்பாட்டு சொற்கள் மும்மூன்று சொற்களும், நாள் நாள் வாய்ப்பாட்டில் இரு சொற்களும், மலர் வாய்ப்பாட்டில் ஒரு சொல்லும் உள்ளன. மாலை வாங்கி வா என்னும் வேண்டுதல் பொருண்மையோடு பதினாறு நூல்களும், தூதுரைத்து வா என்னும் ஏவற் பொருண்மையோடு இரு நூல்களும், தலைமக்களின் இன்ப வாழ்வை விளக்குவதாய் இரு நூல்களும் உள்ளன என்பது இவன் குறிப்பிடத்தக்க செய்தியாகும். சேதுபதி விரலிவிடு தூது, கூளப்ப நாயக்கன் விரலிவிடு தூது ஆகிய இரு நூல்களில் சொல்லாய் விரலி நீ தூது என்ற ஒரே முடிவும், பணவிடு தூது, மின்சார தந்தி விடு தூது ஆகிய இரு நூல்களிலும் முறையே மன்னவா தூதுரைத்து வா, மன்னவனே தூது போய் வா என வரும் ஒத்த முடிவுகளும் அமைந்துள்ளன. யாப்பு நெறியில் மோனை, எதுகை முதலான தொடைகளும் இவற்றின் விகற்பங்களும் பெரும்பங்கு பெறுகின்றன. தூது இலக்கியங்களில் அமைந்த கலிவெண்பா யாப்பு ஈரடிதோறும் தனிச்சொல் பெற்று கண்ணி என்னும் பெயரால் வழங்கும் இயல்புடைமையால் இத்தூது நூல்களில் ஈரடிதோறும் எதுகை சிறப்பு இயல்பாகவே அமையும் நிலை உண்டு. இரண்டாம் அடியின் இறுதி முதல் தொடைக்கேற்ற தனிச்சொல் பெற்று வரும் சிறப்புடைமையால் அங்கும் எதுகை சிறப்பு இயல்பாகவே அமைவது தூது இலக்கியங்களின் பொது மரபு. இணை, பொழிப்பு முதலாய தொடை விகற்பங்களும் சந்த இனிமைக்கு கனிவளாய நிலை அமைந்திருக்கின்றன. தூது இலக்கியங்களில் கண்ணியில் முதலடிதோறும் முதற்சீர் மூன்றும் சீர்களின் முதலெழுத்து ஒத்துவரும் பொழிப்பு மோனை விகற்பம் பயின்று வருதல் இயல்பாகவே அமைந்த சிறப்பாகும். கருங்கல் பிசைந்து கனியாக்கல் போல் என் இரும்பை குடைத்த இளவேணி கரும்பான என்று இதுல கூட வந்திருக்கு. என வரும் பகுதியில் கருங்கல் கனியாக்கல் என்று கண்ணியின் முதலடியிலும் இரும்பை இளவேணி என கண்ணியின் இரண்டாம் அடியிலும் பொழிப்பு மோனை சிறப்பு அமைந்துள்ளது. உடையில் படாமல் உரித்தொதுங்க வைத்து என்பது பொழிப்பு மோனைக்கும், அங்கங்கே பல்குழிலும் அங்கங்கே பங்கையும் என்பது பொழிப்பு எதுகைக்கும், பரிசுமுற காண்கல் பலகேள்வி ஓர்பார் என்பது ஒரு எதுகைக்கும், என் பிறவி எண்பத்தி நான்கு நூறாயிரம் என்பது கூட எதுகைக்கும், அரியவற்றுள்ளெல்லாம் அரிதே பெரியாரே என்பது மேற்கதுவாய் எதுகைக்கும், பாதம் தரசம் பதைத்த திரசந்து என்பது கீழ்க்கதுவாய் எதுகைக்கும், காரியவ காரியதி காரிய விவகர விகாரி என என்னும் பகுதி முற்றெதுகைக்கும் சான்றுகளாகும். பிற தொடை விகற்பங்கள் மோனை எதுகை போல பிற தொடைகளும் தொடை விகற்பங்களும் தூதுநூலில் மீதியாக பயிலவில்லை. எனினும் பிற வகை தொடைகளும் தொடை விகற்பங்களும் பயின்ற சில பகுதிகள் இவன் காட்டப்படுகின்றன. மின்சார தந்தி விடுவதில் காலையிலே சென்றார் கடும்பசியும் உற்றிருப்பார் மாலை போதாயும் வரக்கானையும் செய்வார் என்னும் பகுதியும், மதுரை சொக்கநாதர் Tamil விடுவதில் பாவை பாலைநில நெய்தலாம் பண்ணினான் இன்னுவதை சோலைநில மாக்குவை நான் சொல்லுவதின் மேலானோர் எனும் பகுதியும், புலப்ப நாயக்கன் வெல்லுவிடு தூதில் சாலிலிட்ட தண்டை கலின் என்றே ஓலமிட மேலிட்ட பூஷணப்புண் மின்னெரிப்ப வாலிபர் கண்டு என்னும் பகுதியும், தெய்வச்சிலையார் வெல்லுவிடு தூதில் முன்பு வந்த மூவருக்கோர் மோகனமும் தாம் என்ன பின்பு வந்த தம்பி பொருந்து உணைவ அன்பும் என்னும் பகுதி அடி முரண் தொடை சிறப்போடு அமைந்துள்ளது. இனி முரண்தொடை விகற்பங்களும் ஆங்காங்கே அணி செய்கின்றன. அஞ்சு படை அஞ்சு படையோ எனினும் அஞ்சாமல் அங்கையில்லா சஞ்சையும் உத்தியோக சக்கர சக்கரத்தால் எஞ்சாது என்னும் பகுதி பொழிப்பு முரணுக்கு உதாரணமாக அமைந்திருக்கிறது. கட்டளைகள் துறை. காரிகை என்னும் கட்டளைகளை துறை யாப்பிற்கு யாப்பரங்காலகியின் மேற்கோள் பாடலாக வரும் இலக்கண நூற்பா ஒன்று உள்ளது. அடியடிதோறும் அஞ்சீராகி முதற்சீர் நான்கும் வெண்பலை உடையா கடையொரு சீரும் விளங்காயாகி நேர் பதினாறே நிறை பதினெண்டு ஓதினர் கலித்துறை ஓரடிக்கு எழுத்தே என்பது நூற்பா. நேரசை முதலாகிய கட்டளைகளை துறைப்பாவில் ஓரடிக்கு பதினாறு எழுத்து வீதம் அறுபத்தி நான்கு எழுத்துக்களும், நேரசை முதலாகிய கட்டளைகளை துறைப்பாவில் ஓரடிக்கு பதினேழு எழுத்து வீதம் அறுபத்தி எட்டு எழுத்துக்களும் அமையும். இதனை அவற்றுள் நேரசை முதலாகிய காரியை ஒட்டுழித்து ஓரடிக்கு எழுத்து பதினாறும், நிரேசை முதலாகிய காரியை ஒட்டொழித்து ஓரடிக்கு எழுத்து பதினேழு என கொள்கை என காரியை ஒரே பகுதியால் அறியலாம். யாப்பருங்கல காரிக்கு பின்னர் Tamil இலக்கியத்தில் மிகுதியும் வழக்கு பயிற்சி பெற்ற கட்டளை கலைத்துறை என்னும் யாப்புவகை தூது இலக்கிய ஆசிரியர் சிலருக்கு நூல் செய்யும் கருவியாக அமைந்தது. அல்லி மரக்காயர் எழுதிய வண்டுவிடு தூது, அன்னம் விடு தூது, மு செல்லையா இயற்றிய புதிய வண்டுவிடு தூது, சுன்னாகம் குமாரசாமி எழுதிய மேகதூத காரிகை ஆகிய நான்கும் கட்டளை கலைத்துறை யாப்பில் அமைந்த தூது இலக்கியங்கள். வண்டுவிடு தூது. அல்லி மரக்காயர் பாடிய வண்டுவிடு தூது என்னும் நூல் காப்புச் செய்யுள் ஒன்றும் அதனெடுத்து பத்து பாடல்களும் பெற்று விளங்குகிறது. இந்நூலின் பதினொன்று செய்யுட்களும் நேரசை முதலிய கட்டளை கலைத்துறையாக அமைந்துள்ளது. பாடலின் நான்கு அடிகளிலும் ஒரே விகற்ப சொற்கள் பயின்றுள்ளன. மேலும் ஒற்றடத்த குறியாகிய நேரிசைகள் ஒன்பது பாடல்களிலும் தனி நெட்டெழுத்தாகிய நேரசை ஒரு பாடலிலும் தொடக்கமாக உள்ளன. காப்புச் செய்யுளாக அமைந்த பாடலும் தனி நெட்டெழுத்தாய் நேரசையாய் தொடங்குவது தனி உயிரெழுத்து முதலெழுத்தாக கொண்ட ஒரு பாடலும், உயிர்மை கொள்ளை முதலெழுத்தாக கொண்ட எட்டு பாடல்களும், உயிர்மை நெடிலை முதலெழுத்தாக கொண்ட ஒரு பாடலும் இந்நூலில் உள்ள காப்புச் செய்யுளும் உயிர்மை நெட்டெழுத்துகளால் தொடங்கப்பட்டுள்ளது. அன்னமிடு தூது. அல்லிமரைக்காயர் பாடிய பிரிதொரும் தூது நூல் அன்னமிடு தூது. இந்நூலில் காப்புச் செய்யுள் தரவு கொச்சைப்பாவிலும் தொடர்ந்து பத்து பாடல்கள் கட்டளைகளை துறைவாப்பிலும் அமைந்துள்ளன. வண்டுடு தூதுநலை போல இந்நூலிலும் அனைத்து பாடல்களும் நேரசை முதலாக அமைந்தவை.
பாடல் மொழியும் நான்கடி தோறும் ஒரு விகற்பத்தால் அமைந்த சிறப்பு இந்நூலுக்குரியது. தூது இலக்கியங்களுக்கு கலிவெண்பா யாப்பு உரியது என்ற இலக்கண மரபை மாற்றி கட்டளை கலித்துறையும் இலக்கிய வகைக்குரிய யாப்பே என்ற கருத்தை நிலைநிறுத்தும் வகையில் நூலாசிரியரின் இவ்விரு தூதுகளும் விளங்குகின்றன. புதிய வண்டுவிடு தூது. மு. செல்லையா பாடிய புதிய வண்டுவிடு தூது என்னும் நூல் இருபத்தாறு கட்டளை கலித்துறை பாக்களை கொண்டுள்ளது. யாப்பு வகையாலும் பொருள் வகையாலும் பொருளுமை அமைப்பு முறையாலும் புதிய கோணங்களில் தம் நூலை படைத்துள்ளார். ஆனந்த குதிரேசர் வள்ளி தூது என்ற பழமையான தூதிலிருந்து இந்நூலை வேறுபடுத்தி காட்டும் வகையில் புதிய வண்டு தூது என்று தம் நூலுக்கு பெயர் அமைத்துள்ளார். மேகதூத காரிகை. கட்டளை கலித்துறை யாப்பில் அமைந்த பிறிதொரு நூல் மேகதூத காரிகை என்பதாகும். இந்நூலை பாடிய ஆசிரியர் சுன்னாகம் ஆ. குமாரசாமி. இந்நூல் காளிதாசனின் மேக சந்தேசத்தினை Tamil இல் மொழிபெயர்த்து அமைக்கப்பட்டது. மேகதூதம் என்னும் இவ்விலக்கிய வகை கட்டளை கலித்துறை யாப்பு வகையால் அமைந்த சிறப்புடைமையால் மேகதூத காரிகை என்னும் பெயரால்.